வாஞ்சா கல்பதர்பஸ்ய கிருபா சிந்துभ्येव ச பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ்யோ நமோ நமः. வாசுதேவ சுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. காத்யாயினி மகாமாயே மகாயோகினி அதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிந்தே குருதே நமக. ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தம் அத்தியாயம் 1 25வது ஸ்லோகம். ஆகவே தீவிரமான பகைமை, பகையற்ற தீவிர பக்தி, பயம், அன்பு அல்லது காதல் என்பவைகளில் ஏதோ ஒரு வழியில் நம் மனத்தை பகவானிடம் முழுமையாக ஒப்படைக்க வேண்டும். இவற்றில் பகவானிடம் கொண்டுள்ள பல வகையான தொடர்புகளில் எம்பெருமானுக்கு எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. ஏனெனில் அவர் இவற்றை தவிர்த்து தனித்து பிரித்து பார்ப்பதில்லை. அனைத்து உறவும் அவருக்கு ஒரே மாதிரி தான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சாக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இந்த நானு எனதுங்கிற அபிப்பிராயம் தான் ஒன்ன உரிமை உணர்வுல சுமையாக்கி விட்டுருதுங்கிறத இதுக்கு முன்னால சொன்னார். அதனாலதான் ஒவ்வொரு செயலையும் உன்னுடைய மனச துணைக்கி வச்சுக்கிட்டு நீ வேதனைப்படுற அல்லது மகிழ்ச்சி அடைகிறதா கற்பனை பண்ணிக்கிற. உண்மையில ஆனந்தத்தை தவிர துன்பம் எதுவுமே உனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால தீவிரமான பகையோ அல்லது பகை இல்லாத தீவிர பக்தியோ அது உன் பொருட்டு உனக்குள்ள எழக்கூடிய பிரச்சனை, உணர்ச்சிகள். ஆனா பகவானுக்கு உன் மேல பிரியம் மட்டும்தான் இருக்கு. நீ பகவானை பார்க்கிற விதத்துல அது உன்னோட சொந்த உணர்ச்சி, உன்னோட சொந்த பிரச்சனை. பகவானுக்கு ஜீவன் கிட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது. எப்ப பிரச்சனை வருது? இதுக்கு முந்தின ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி உரிமை உணர்வு நானும் எனதுங்கிறது இருக்கும்போது தான் பிரச்சனையே வருது. அது இல்லாதவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? உனக்கு என்னை பிடிக்கும், எனக்கு உன்னைய பிடிக்கும். உனக்கு என்னைய பிடிக்கிறதுக்கு நீயா பல ஆயிரம் காரணங்களை நீ கற்பிச்சுக்குவ. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கிறதுக்கு காரணம் எதுவுமே இல்லை. எதுவுமே இல்லாம ஏன் பிடிக்குதுன்னா, ஏன்னா உங்க எல்லாரையுமே நான் என்னுடையவங்களா பாக்குறேன், அதனால எனக்கு பிடிச்சிருக்கும்.
உன் கண்ணு, உன் மூக்கு, உன் கை, காலு உனக்கு பிடிக்காம உனக்கு யாருக்கு பிடிக்கும் அப்புறம்? அது மாதிரி என்னுடைய அங்கம், என்னுடைய அம்சம், என்னுடைய அம்சத்தின் அம்சம் எல்லாம் என்னுடைய சொந்தம். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பீங்க, அது உங்க சொந்த விஷயம், அதுல நான் தலையிடலை. உங்களுக்கு தேவையான அத்தனை வசதியும் பண்ணி வச்சிருக்கிறேன். இந்த பிரபஞ்ச இயற்கையில பசுபட்சிகள்ல இருந்து சாதாரண புழு பூச்சியில இருந்து அத்தனையும் உங்களுக்கு உதவியாத்தான். நீங்க அதுகளோட சண்டை போடுறதும் சமாதானமா இருக்கிறதும் அல்லது அதுகளுக்கு நீங்க பயன்படுறதும் இல்ல அந்த ஜீவர்களை நீங்க பயன்படுத்திக்கிறதும் அது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை, உங்க குணங்கள், உங்க செயல்கள். ஒரு தடவை நீ அவனை பகையோட கொன்னுட்டேன்னா அடுத்து அவன் பகையோட உன்னை கொல்ல வருவான். அவனுக்கும் உடம்பு கொடுப்பேன், உனக்கும் உடம்பு கொடுப்பேன். அவன் பசியோட நீ தேவையில்லாம ஒருத்தனை தின்னுட்டேன்னா அவனுக்கும் உடம்பு கொடுப்பேன், உன்னைய திங்கிறதுக்கு அவனுக்கு உடம்பு கொடுப்பேன், அவனை திங்கிறதுக்கு உனக்கு உடம்பு கொடுப்பேன். என் பிள்ளைங்க எல்லாருக்கும் எல்லாமே கொடுப்பேன். இதுல எனக்கு விரோதமோ கோபமோ தீவிரமான பக்தியோ பகையோ எதுவுமே கிடையாது. அப்படிங்கிற மாதிரி பகவான் என்ன உரிமை உணர்வு அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. அவர் எல்லாருக்கிட்டையும் பாசம், ஆனந்த வடிவம். அதே ஆனந்த வடிவமான ஜீவன் தான் தன்னுடைய குணக்கேடுகளால், குணங்களால் ஏற்படுற விளைவுகளை ஜட இயற்கை குணங்களால் ஆளப்படுகின்றான். அதனால மயக்கத்துல இருக்கிறான். எப்ப பார்த்தாலும் அந்த நானி அணுங்கிறதுல தான் பழி வாங்குற உணர்ச்சி, உரிமை உணர்வு, நான் இன்பமா இருக்கிறேன், நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், நான் ஐயோ நான் இப்படி துயரத்துல இருக்கனே, கடவுளே உனக்கு கண்ணு இல்லையா? என்ன கடவுளை போய் நம்பிக்கிட்டு இருக்க? உனக்கு தேவையானதை நீ எடுத்துக்கோ, நீ மாவீர. எத்தனை தத்துவங்கள் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு. உனக்குள்ள ஒருத்தன் இருக்கேன், உன்னை அப்படி காப்பாத்துவியா? நீ யாரையும் நம்பாத. எதுக்குடா யாரையும் நம்பாத? உன் கையும் உன் கண்ணு உன் காலு உன் வயிறு உன் வாயை நம்பாம தான் இருப்பியா? உன் கிட்னியை நீ நம்பலைன்னா என்ன ஆகும்? நம்பாம தான் அதை கொடு. அது ஒண்ணுக்கு ரெண்டு கொடுத்துருக்காரு பகவான், ரெண்டையுமே ரிப்பேர் ஆக்கி விட்டுருக்கோம். என்னென்ன அட்டகாசம்லாம் பண்றோம், எதையுமே நம்புறது இல்லை. நம்ம உடம்பு உள்ள இருக்கிறது பத்திரமா நமக்காக தான் அது வேலை செய்து, அதை பத்திரமா பார்த்துக்கணுங்கிற அக்கறை எதுவுமே கிடையாது. ஒண்ணு காயப்படுறது, இல்லாட்டி குண்டக மண்டக புலன் வெறியில பிடிச்சி திங்கிறது, அப்படித்தானே? அவன் தன்னைத்தானே நேசிக்க தெரியாதவன் அப்புறம் எப்படி சக உயிர்களை நேசிப்பான்? எல்லாம் அந்த அஞ்ஞான மயக்கம், பழி வாங்குற உணர்ச்சி, காலங்காலமா தொடர்ந்து வர்ற உணர்ச்சி. பிருகு சின்னவனா இருக்கும்போது பிருகு முனிவர் அவங்க அப்பா கிட்ட, வருணன் அவங்க அப்பா கிட்ட போய் கேட்கிறான், கடவுள் யாருப்பா அப்படின்னு.
அவரு நீ போய் தவம் இருக்கிற மகனே அப்படின்றாரு. போய் தவம் இருக்கிறான். கடவுள் உணவு தான் கடவுள் அப்படிங்கிறத புரிஞ்சிருச்சு. திரும்ப வந்து அப்பா கிட்ட கேட்கிறான், தந்தையே கடவுள் யார் அப்படின்னு. நான் தெரிஞ்சுக்கிட்டத அப்பா சொல்லுவாருன்னு எதிர்பார்த்து போய் சொல்றான். உணவு தான் கடவுள்ங்கிறத எப்படி உணர்ந்தான்? ஒரு நிலை மனப்பட்ட மனதோட ஆழ்ந்த சிந்தனையில சீர்தூக்கி பார்த்து தவம் இருந்தான். தவம்ங்கிறது என்னது? சும்மா கண்ணை மூடிக்கிட்டு மூச்சடக்கிட்டு சமணம் போட்டு உக்காந்துக்கிட்டு தூங்குறது இல்லை தவம். தியானம் தவம்ங்கிறதெல்லாம் இப்படி ஏமாத்து பெருமையை சொல்லி கொடுக்கறது. தவம்ங்கிறது இப்ப நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது தவம். பகவான் நாமம் சொல்றது தவம், பகவானை பற்றி நினைக்கிறது தவம், பகவானை பற்றி பேசுறது தவம், தன்னுடைய தனக்கும் பகவானுக்கும் என்னென்ன சம்பந்தம் இருக்குதுன்னு நினைக்கிறது இப்ப தவம். புலன்களை விட்டு விலகி இருக்கிறது தவம். புலன்களை எப்படி நம்ம அது அதன் வசமா நம்ம ஆகுறோமா, நம்ம வசமா அது ஆகுதா, எதுகிட்ட யாரு எப்போ மாற்றோம் அப்படிங்கிறதுல இருந்து தந்திரமா செயல்படுறது தவம். செயல்பட்டு அதுகிட்ட நம்ம மாட்டாம நம்ம கிட்ட அதுவும் மாட்டிக்காம இருக்கிற மாதிரி விலகி இருக்கிறது எப்ப இருக்கமோ அது தவம். ஏன்னா நம்ம கூடவே பிறந்த அந்த புலன்களை அவ்வளவு சுலபமா விட்டுற முடியாது. அதே மாதிரி அதுவும் நம்மளை விட்டுறாது. அதே சமயத்துல அதையும் நாம வச்சுக்க கூடாது, நாமளும் அதுகிட்ட மாட்டிக்க கூடாது. இப்படிலாம் இருக்கிறதுக்கு யோசனை பண்ணி எப்படி வாழ்ந்துக்கிறோமோ அதுவும் தவம். இப்படி இருக்கும்போது அந்த தவத்தை செய்யின்னு தகப்பை சொன்னோன்னா அப்படி போய் சிந்திக்கிறான், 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 சிந்திக்கிறான். தவத்தின் முடிவுல உணவே மனிதனுக்கு உணவே கடவுள், அன்னம் பிராணமயம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறான். உணவுன்னா நமக்கு தெரிஞ்சது சோறு. ஆனா ஒவ்வொரு உடலுக்கும், உடல்ல வசிக்கிற ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு உணவு இருக்கு. ஆக அதுதான் கடவுள். ஏன்னா இந்த உடலுக்கு, உடலோட இயக்கத்துக்கு நாம நினைக்கிறோம் பசிக்கு உணவுன்னு நினைக்கிறோம். பசிக்கு உணவு கிடையாது. பசிங்கிற ஒரு உணர்ச்சி உன்னுடைய இயக்கத்துக்கு, உடலோட இயக்கத்துக்கு, மனதோட இயக்கத்துக்கு, உடலும் மனமும் சேர்ந்து இயங்குற இயக்கத்தினால ஏற்படுற விளைவுகளுக்கு, அந்த விளைவுகளுக்கு காரணமான நம்மளை போலவே மற்ற உடல் எடுத்த ஜீவர்களுக்கு எல்லாத்துக்கும் கடன் தீர்க்கிற வேலை தான் இந்த பசிங்கிற உணர்ச்சி. அதுக்கு இற போடுறது வேலை, அந்த கடமையை ஆற்றுவது தான், செயல்படுறது தான் உணவு. உணவுன்னா வெறும் சோறு கிடையாது. பூமியே உணவு மயம்தான். மொத்த பூமியுமே உணவு தான். அதனால எல்லாருமே உணவைத்தான் உற்பத்தி பண்ணணும். உணவை எல்லாருக்கும் வழங்கணும், சகல ஜீவர்களுக்கும் வழங்கணும் உணவை.
இது அப்ப நாம அன்னதானம் பண்ணணுமா அப்படின்னா அந்த அர்த்தம் இல்லை. செவிக்கு உணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் இருக்கிறாரு ஒரு மகான் சொல்லியிருக்காருல்ல. அப்போ உணவுங்கிறதுல என்னங்கிறதுல சரியா தெரிஞ்சுக்கணும். நமக்கு பழகி போன விஷயத்தையே பிடிவாதமா பிடிச்சிக்கிட்டு அதுதான் பொருள்னு சொல்லக்கூடாது. கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சு பார்க்கணும். உணவுங்கிறது நம்மளை மகிழ்ச்சிப்படுத்தும், திருப்திப்படுத்தும், வலிமைப்படுத்தும், ஆழ்ந்து சிந்திக்க வைக்கும், செயல்பட வைக்கும். அந்த செயலின் விளைவுகளால மனமும் உடலும் சேர்ந்து இயங்குறதுனால நம்மளை போல ஜீவர்கள் பயனடைவாங்க. அந்த ஜீவர்கள் எல்லாருக்குமே அவங்களுடைய கடமையை ஆற்றுவதற்கு தூண்டுதலா இருக்கும். அந்த கடமையினால இன்னும் பல்வேறு ஜீவர்கள் விருத்தி ஆவாங்க. அதாவது மகிழ்ச்சி அடைஞ்சு விளைவுகளை நிறைய பெறுவாங்க. இப்படி பூமி மொத்தமுமே, கர்ம பூமி மொத்தமே உணவுகளால் நிரப்பப்படுகிறது. எங்கேயும் உணவுகளை அதிகமா உற்பத்தி பண்ணணும், அதிகமா வழங்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் 4 மணி நேரம் பேசுறோம், ஒரு 40 நிமிஷம் உட்காந்து பேசுறோம், 24 மணி நேரம் மொத்த ஆயுள் காலங்கள்ல பெரும்பகுதியான நேரத்தை உடல் பராமரிப்புக்கும் தேக புலன்களை, அற்ப புலன்களை, திருப்தி அடையாத புலன்களை திருப்தி படுத்துறதுக்கும் நான் எப்பயா அலையிறோம், பாடுபடுறோம். இதுல நான் என்னுடைய குடிப்பிறப்பு என்ன, என்னுடைய தகுதி என்ன, என் பாடு என்ன, என் பேர் என்ன அப்படிங்கிற திமிரு வேற. என் வசதி என்ன, எனக்கு 1000 வேலை இருக்குது, வேற வேலை இல்லையா உட்காந்து சும்மா கதை பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு 10 பைசா பிரயோஜனம் இருக்கான்னு பாக்குற புத்திசாலித்தனம் வேற. அயோக்கியர்கள், திருடர்கள், தன்னைத்தானே களவாங்கிற நேரத்தையும் தனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் தானே களவாண்டு எப்பவுமே களவு செஞ்ச பணத்தை வச்சுக்கிட்டு, களவு செஞ்ச பொருளை வச்சுக்கிட்டு, களவு செஞ்ச புலன்களை வச்சுக்கிட்டு எவனும் நிம்மதியா வாழ முடியாது. பகிரங்கமா எடுத்து அனுபவிக்கிறது அவனால் நிம்மதியா சாப்பிட முடியும். தெரியாம திங்கணும்னா எப்படி திம்ப, எவ்வளவு கஷ்டம். அந்த மாதிரி நேரத்தை பூரா நாமளே திங்கிறது, நேரத்துக்கிட்ட நாம மாட்டிக்கிறது. எதை நீ வசியப்படுத்தணும்னு விரும்புறியோ, எதை உனக்கு சொந்தமாக்கணும்னு ஆசைப்படுறியோ, அப்பாவே அதனுடைய சொந்தத்துக்குள்ள, அதனுடைய வசீகரத்துக்குள்ள, அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள நம்ம போயிடுறோம். மாட்டிக்கிட்டது நாம தான், அது ஒண்ணு நம்ம கிட்ட மாட்டல. எவ்வளவு நேரம் நீ எதை வசியப்படுத்த விரும்புறோமோ அதன் வசமாயிருவோங்கிறது தான் உபனிஷத் சொல்லி தர்றது. அப்ப இவன் சிந்திச்சு உணவு தான் கடவுளுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு அது தைத்திரிய உபனிஷத்துல ரொம்ப ஆழ்ந்த கருத்தா இருக்குது. அது நீண்ட ரொம்ப உள்ள போகணும். அது பத்தி பேசும்போது பாடமா படிக்கும்போது அதை பார்ப்போம். அப்போ இவன் உணவு தான் கடவுளுங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறான்.
ஏன்னா சரீரத்துக்கு தேவையானது இவ்வளவு விளைவுகளை தரக்கூடியது அதுதான், அதுதான் பிறவிக்கும் காரணம், அதுதான் விடுதலைக்கும் காரணம்ங்கிறது தெரிஞ்சு அப்பா கிட்ட வந்து திரும்ப கேட்கிறான். அப்பா அதை சொல்லிடுவாரு அப்படின்னு, உணவு தான் கடவுள் அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே அப்பாட்ட வந்து திரும்ப கடவுள் யாருப்பா அப்படின்னு மறுபடியும் கேட்கிறான். வருணன் சொல்றாரு, தவம் செய்வாயாக, தவம் பண்ணுமவனே அப்படின்றார். மறுபடி அப்போ உணவு கடவுள் அப்படிங்கிறத அப்பா மறுக்கல, ஆனா இன்னும் தவம் பண்ணுன்னு சொல்றாரு. அப்போ உணவும் கடவுள் தான், அடுத்து இன்னும் கடவுள் யாருங்கிறத பார்ப்போம் அப்படின்ட்டு திரும்ப போய் உட்கார்றான், தவம் இருக்கிறான். அடுத்து புத்தியே கடவுள்னு முடிவுக்கு வருவான். அப்பாட்ட வந்து பழையபடி கேட்பான், கடவுள் யாரு பாருங்க. அவர் சொல்றாரு தவம் பண்ணு அப்படின்றாரு. புத்தி கடவுள் அப்படிங்கிறத இவன் எப்படி கண்டுபிடிச்சான்? புத்தியே வடிவமாவே மனுஷன் இருக்கான். எவனுடைய புத்தியும் எந்த மாதிரி செயல்படுது? புத்திங்கிறது உணவை போலவே அவனை வளர்க்குதா சிதைக்குதாங்கிறதுக்கு அதிகாரம் உள்ளது புத்தியா தான் இருக்கு. புத்தியில தானே எல்லா விஷயமுமே இருக்குது. அவனுடைய குணத்தை செயல்படுத்துறதும் புத்தி தான், உணவை தேடுறதும் புத்தி தான், அடுத்தவனுக்கு உணவு கொடுக்கறதும் புத்தி தான், உணவை பறிக்கிறதும் புத்தி தான், நான் இன்னாராக இருக்கிறேன் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்துறதும் புத்தி தான். வாழ்நாள் முழுவதும் தனக்கான நேரத்தை தானே திருடுறதுக்கோ தானே செலவழிக்கிறதுக்கோ அடுத்த நேரத்தை கெடுக்கிறதுக்கோ எல்லாத்துக்கும் பயன்படுறது புத்தி தான். புத்தியே மனுஷனை ஆளுது, புத்தி தான் இந்த உலகத்தையே ஆளுது, பிரபஞ்ச இயற்கையை ஆளுது. புத்தி தான் தன்னைத்தானே வடிவமைச்சுக்குது, தன்னைத்தானே சிதைக்குது, தன்னைத்தானே வளர்க்குது. எங்கேயும் ஆக்கிரமிச்சிருக்கிறது புத்தி தான் அப்படின்னா அப்ப அதுதான் கடவுள் அப்படின்னு நினைச்சிட்டான். திரும்ப வந்து அப்பாட்ட கேட்கிறான், கடவுள் யாரு பண்ணு? இப்போது அப்பா சொல்லுவாருன்னு நினைச்சான். இல்ல, அவர் ஒண்ணுமே சொல்ல, தவம் பண்ணும் அவனேன்றாரு பழையபடி. திரும்ப போய் தவம் இருக்கிறான். உணவு கடவுள், புத்தி கடவுள், இப்போ உணர்வு கடவுள் அப்படின்னு வர்றான். அந்த உணர்வுகள் தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு. அப்ப உணர்வு தான் எல்லாத்தையும் ஆளுது அப்படிங்கிற எண்ணத்துக்கு வந்துடுறான். திரும்ப வந்து பாவான்ட்ட அப்பாட்ட வந்து கேட்கிறான், தவம் இரு மகனேன்றார். பழையபடி வர்றான். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, ஆழ்ந்து சிந்திக்கிறான். உணவா, புத்தியா, உணர்வா, மனமா அப்படின்னு ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து இதெல்லாம் கடவுள் தான், இதுவும் கடவுள் தான், இதுவும் கடவுள் தான், இதுவும் கடவுள் தான். ஆனா உண்மையான கடவுள் என்ன, இதெல்லாத்தையும் வச்சிருக்கிறவர் யாரோ அவர் தான் கடவுள். அவர் எப்பவும் ஆனந்த வடிவமானவர், ஆனந்தம் தான் கடவுள் அப்படிங்கிற முடிவுக்கு வந்து அப்பா கிட்ட கேட்கிறான். ஆனந்த வடிவமானவன், ஆனந்தமே இயல்பானவன், ஆனந்தமே உரிமையானவன், ஆனந்தத்தையே வழங்குகின்றவன் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு அப்பா கடவுள் யாருப்பாங்க? அப்போ நீ இப்ப எதை தெரிஞ்சிருக்கிறியோ அதுதான்ன்றார் அவர். இப்ப நீ எதை கடவுளா உணர்ந்திருக்கிறியோ அதுதான் கடவுள் அப்படின்றாரு. அதோட அந்த சகலமும் கடவுள் குணத்துலதான், சகலமும் உணவு, புத்தி, உணர்வு, மனசு எல்லாத்தையும் வச்சிருக்கிற அந்த ஆனந்தம் தான் கடவுள். அந்த ஆனந்தத்துக்கு அனர்த்தமான புத்தி புத்தி கிடையாது. ஆனந்தத்துக்கு அனர்த்தமான துன்பத்தை தரக்கூடிய, எதிர்விளைவை தரக்கூடிய உணவு உணவு கிடையாது. ஆனந்தத்தை கெடுக்கக்கூடிய மனம் மனம் கிடையாது. அது அவனுக்கு விரோதி. இதை பகவானே சொல்லியிருக்காரு. மனமே ஒருவரின் நண்பனாகவும் விரோதியாகவும் இருக்கும்னு கீதையில் அவரே சொல்லியிருக்கிறார், பகவானே சொல்லியிருக்கிறார். அதனால ஆனந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனையுமே ஜீவனுக்கு கடவுள் அல்லாத ஒரு எதிரி தான். கடவுள் அல்லாத எதிரியும் கூட எதிரியா இருக்கக்கூடிய அந்த உணர்வுகளும் உனக்குத்தான், நீ உன்னாலதான் விரோதம் பாராட்டப்படுதே தவிர கடவுளால அது விரோதம் பாராட்டப்படலை. அதனால அது எல்லாமே கடவுள் தான். புரியுதா? கடவுள் இல்லாத ஒண்ணு கிடையவே கிடையாது. ஆனா நீ விரோதம் பாராட்டும் போது அது உனக்கு கடவுளா இல்லை. பகவானுக்கு அதெல்லாம், கடவுளுக்கு அதெல்லாம் கடவுள் தான். அது அவருடைய தன்மை தான். புரியுதா? தேவகி பரமானந்தம் கம்ச சாணூர மர்தனம். தேவகியினுடைய பரம ஆனந்தம் எதுல இருக்கு? கம்சனையும் சாணூரையும் கொன்னதுல இருக்கு. புரியுதா? அந்த மாதிரி ஒரு உணர்ச்சிகளுக்கு பின்னால ஒரு உயிரோட வாழ்க்கை அவன் எதிரியோட தொடங்குதா, அவனுக்கு இதமான கடவுளை வழிகாட்டுற குருவோட தொடங்குதா அப்படிங்கிறதுலதான் அவனுடைய வீழ்ச்சியும் வாழ்வும். அவனுடைய சொந்த உயிரும் உடலும் வெறும் உணர்வுகளோடையும் விரோதம் பாராட்டுற குணத்திலையும் குடிப்பிறப்பு, அந்த அந்தஸ்து, கல்வி, செல்வம், இது எல்லாமே அவனுக்கு கடவுளை காட்டலைன்னா அது எல்லாமே அவனுக்கு சுமைதான். அவன் வாழ்நாள், அவன் சரீரம், அவன் செயலு, சொல்லு, இன்பம் அத்தனையுமே அவனுக்கு சுமைதான். கடவுள்கிட்ட அவனை கொண்டு போய் சேர்க்காத எதுவுமே அவனை சரீரத்திலிருந்து தாழ்ந்த பல்வேறு சரீரங்களுக்கு பயணம் பண்றதுக்கான அனுமதி தான் அதெல்லாம். அந்த பொய் தன்னுணர்வு மொத்த வாழ்நாள் இதே உடல்ல எவ்வளவோ கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆத்ம விசாரணையில மனசு லைக்கில ஈடுபாடு வரல, அதுக்காக நேரத்தை செலவழிக்க முடியல அப்படின்னா அவன் மனித உடல் பெற்றதனுடைய முழு பயனையும் இழந்து மிருகம் போல விலங்குகளை போல வாழ்றதுதான்.
ஒருத்தரோட எதிர்பார்ப்பு, உரிமை உணர்வு, அந்த எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி அவங்க இல்லைன்னா உடனே அவங்க கிட்ட பகைமை உணர்வு. இது எல்லாம் எதனால வருது? பணிவின்மையினால வருது. யார்கிட்ட பணிவின்மை? உனக்கு நீ பணியணும். உன்னோட புலன்கள் உன்னை பணிய வைக்கிறதுக்காக அது அதிகாரம் பண்ணுது. அதுகிட்ட நீ பணிஞ்சேன்னா அது உன்னை நல்லபடியா வழி நடத்துறதுக்கு நீ இடம் கொடுக்கல, அது உன்னை ஆக்கிரமிக்கிறதுக்கு இடம் கொடுக்கல. எதை நம்ம ஆசையா பேராசையோட அடி பணியணும் அப்படின்னா நான் பணியிற மாதிரி பணிஞ்சு அவங்கள, இது எப்படி தந்திரம்னா உன்னை புகழ்ந்தே உன்னை எனக்கு அடிமையாக்குறது. இது எவ்வளவு பெரிய வஞ்சகம். அந்த மாதிரி தான் புலன்கள் உன்னை இன்ப நுகர்ச்சிக்கு அடிமையாக்குது. அப்ப நீ புலன்களுக்கு பணிகிறது புலன்களுக்கு உண்மையான பணிவாக இருக்காது. உண்மையான பணிவா இருந்ததுன்னா புலன்கள் உன்னை ஆக்கிரமிக்கும் போதே நீ என்னை இப்படியெல்லாம் பண்ணலாமா, இந்திரகிட்ட மருத்துகள் கேட்ட மாதிரி கர்ப்பஸ்திரியான அவள் அவளுடைய வயிற்றுல இருக்கிற தன்னுடைய சகோதரர்களை இந்திரன் கொல்லறதுக்கு போவான். பாகவதத்துல உள்ள சம்பவம். அப்ப ஒவ்வொருத்தர்களையும் துண்டு துண்டா ஆக்கிடுவான் கர்ப்பத்திலேயே. அத்தனை பேரும் அவங்க கேட்பாங்க, நீ என்னுடைய சகோதரன் இல்லையா, என்னை எப்படி நீ இப்படி எங்களை ஏன் இந்த மாதிரி துன்புறுத்துற, நாங்க எப்படி உனக்கு போட்டியா இருப்போம் அப்படின்னு அவங்க கேட்ட உடனே அவன், நீங்க அத்தனை பேருமே என்னுடைய சகோதரர்கள் தான், யாருக்குமே மரணம் கிடையாதுன்ட்டு போயிடுவான். அந்த மாதிரி புலன்கள்கிட்ட நீ எனக்காக என்னை காப்பாத்துறதுக்காக என்னைய ஆனந்தத்திலேயும் ஆனந்தத்துக்கு உரியவனான இறைவன்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்காக வந்தவங்க இல்லையா நீங்க, உங்களுக்கு அடிமையா ஆகிற மாதிரி என்னைய படுத்துற என்னை மயக்கி உங்க காலடியிலேயே வச்சுக்கிறது உங்களுக்கு நியாயமா? எனக்கு உதவியா இருந்து என்ன நீங்க ஆனந்தத்துக்கு வடிவமான இறைவன்ட்டையில கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அதே புலன்கள்கிட்ட பணிஞ்சா அந்த பணிவு தான் உண்மையான பணிவு. பொய்யான பணிவுங்கிறது ஒருத்தர் ஒருத்தர் ஆக்கிரமிக்கிறதுக்காக பண்ற தந்திரத்தை பணிவுன்னு சொல்ல முடியாது. புரியுதா? ஆக மொத்தத்துல புத்தியில உணவு கடவுளா, புத்தி கடவுளா, மனம் கடவுளா, உணர்வு கடவுளா அப்படின்னா இது எல்லாத்தையும் வச்சிருக்கிற ஆனந்தமே கடவுள். ஆனந்தத்துக்கு உதவியா இருக்கக்கூடியது எதுவா இருந்தாலும், ஆனந்தத்துல கொண்டு போய் உன்னை சேர்க்கக்கூடியது எதுவா இருந்தாலும் அது எல்லோரையும் ஆனந்தப்பட வைக்கும். மற்றவர்களையும் ஆனந்தப்படுறதோட எல்லா இறைவன்கிட்ட கொண்டு போய் நமக்கு உரிய இடத்துல கொண்டு போய் சேர்த்துடும்.
ஆகவே தீவிரமான பகைமை, பகையற்ற தீவிர பக்தி, பயம், அன்பு அல்லது காதல் என்பவைகளில் ஏதோ ஒரு வழியில் நம் மனதை பகவானிடம் முழுமையாக ஒப்படைக்கின்றோம். இவற்றில் எம்பெருமானுக்கு எந்த ஒரு வேறுபாடும் இல்லை. ஏன்னா அவர் இதுங்களெல்லாம் தனிச்சு பார்க்கறது இல்ல. அனைத்து உறவும் அவருக்கு ஒரே மாதிரி தான். நீ அவன் உன்னை திட்டினவனை எப்படி நீ ஆதரிக்கலாம், பழி வாங்கணும்னு கோபம் எங்களுக்கு வருதே அப்படிங்கிற சந்தேகத்துலதான் நாம என்ன பண்றதுன்னு தெரியாம. ஏன்னா அவர் பக்தர், அதனால மற்றவர்களை பழிச்சு பேசுறதுக்கோ பழி வாங்குறதுக்கோ அவர் பகைமையோட பார்க்கவும் பயப்படுறாரு. போரெல்லாம் நடந்து முடிஞ்சது. அத்தனை பேர் அத்தனையும் பகவான் முன்னால இருந்து நடத்தி கொடுத்தாங்க. அத்தனை பேரையும் உடலை விட்டு அப்புறப்படுத்தியாச்சு. இப்பவும் பகவானை திட்டுறவங்களை எல்லாம் பகவான் மனப்பூர்வமா ஏத்துக்கிட்டாரு. அப்போ அவனுடைய ஆத்மாவை பகவான் திருவடியில ஏத்துக்கிறத நம்ம கண்ணால பாக்குறோம். அப்ப நம்ம அவனை உடலை சிதைச்சு அவனை கொலை செஞ்சோமே, அந்த குற்றத்துக்கு என்ன செய்யறதுன்னு பயம் வரும். பகவான் அனுக்கிரகம் பண்றவனைத்தானே நம்ம கொண்டிருக்கோம். அப்ப பகவானுடைய அன்புக்கு பாத்திரமானவன நம்ம கொண்டது நியாயமா, அது தப்பு இல்லையா அப்படிங்கிற பயமும் அவருக்கு இருக்கு. அதனாலதான் அவர் அந்த கேள்வியை கேட்டாரு. அதுக்கு தான் நாரதர் பதில் சொல்லிட்டு இருக்கிறார். நாமளும் நமக்கு கொலை செய்யறதுக்கான அளவுக்கு நம்ம கூட இருக்கிற மற்ற உயிர்களோ உடல்களோ நமக்கு பெரிய துன்பமோ துயரமோ சுமையாவோ இல்லை. ஆனா நமது எண்ணங்களை சிதைக்கிறவங்களும் நாம மற்றவர்களுடைய கருத்தை சிதைக்கிறதும் எல்லாமே அந்த கொலை பாதகத்துக்கு சமமானதுதான். ஒருத்தருடைய தன்மையும் ஒருத்தருடைய அன்பையும் ஒருத்தருடைய குணத்தையும் அவருடைய எதிர்பார்ப்பையும் நாம அழிக்கிறோம்னா அது அவனை கொல்றதுக்கு சமம்தான். அந்த மாதிரி கொலைகளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதே மாதிரி நாமளும் பல்வேறு நிலைகள்ல கொலை செய்யப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். உடலை விட்டு போகலையே தவிர சிதைக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது ஒவ்வொரு தடவையும் செத்து செத்து பொழைக்கிறோம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு காரணம் என்ன? உண்மையான அன்பை நாம பகவான் கிட்ட இருந்து பகவானும் உண்மையான அன்பை எல்லாரும் உயிர்களுக்கும் கொடுக்கத்தான் செய்கிறாரு. எல்லா உயிர்களும் தான் தனதுங்கிற அந்த உரிமை உணர்வுனால அந்த அன்பை திரிபடைய வச்சு பகையை வளர்த்துக்கிறாங்க. அதுக்கும் பகவான் மனப்பூர்வமா அந்த பகையையும் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு அருள் புரிகிறார். புரியுதா? இத பக்தனால மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். அந்த பக்தனுக்கு யாருக்கிட்டையும் துவேஷம் இல்லை. என்ன துவேஷிக்கிறவங்க என் உடல் ரீதியா மன ரீதியா உழைப்பின் வழியாக நட்பாகவோ உறவுகளாகவோ எஜமானனாகவோ வேலைக்காரர்களாகவோ நண்பர்களாகவோ வாடிக்கையாளர் கடைக்காரர்களாகவோ வியாபாரியாகவோ எல்லா வகையிலையும் இருக்கிறவங்களோட எல்லாம் எனக்கு உறவு இருக்கு. அத்தனை பேருமே என்ன துவேஷம் பண்ணா துவேஷிச்சாலும் பகையாக பார்த்தாலும் அவங்க பிரியத்தோட பார்த்தாலும் எல்லாரும் அவங்கவுங்க அபிப்பிராயத்தின் படி தான் பார்க்குறாங்களே தவிர அதுக்கு நான் எந்த வகையிலையும் பொறுப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஜீவனால வாழ முடிஞ்சதுன்னா அவன் கிருஷ்ணன் கிட்ட அவனும் போகலாம், மற்றவர்களையும் அழைச்சிட்டு போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.